சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பட்டாசு வெடிக்கும் போது சேஃபா வெடிங்க. மண்ணு தண்ணி எல்லாம் பக்கத்துல வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கையில பிடிச்சலாம் பட்டாசு வெடிக்க கூடாது. ஹாப்பி தீபாவளி. நம்ம நடிக்கிற நடிப்புல இன்னைக்கு அவன் உள்ள போய் ஆகணும். காலத்துக்கும் உள்ளே இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும். நமக்கு ஏத்த மாதிரி லேடி போலீஸ் உட்காந்துருக்காங்க. ரொம்ப நல்லதா போச்சு. மேடம் காப்பாத்துங்க மேடம், மேடம் காப்பாத்துங்க மேடம், காப்பாத்துங்க மேடம். உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன் மேடம், என் பொண்ணு வாழ்க்கையை நீங்க தான் காப்பாத்தணும் மேடம். நீங்க மட்டும் சீக்கிரமா அவனை ஜெயில பிடிச்சி போடலன்னா என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியல மேடம். என் பொண்ணு மாதிரி வேற எந்த பொண்ணும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் மேடம் நான் இங்க வந்து கத்திட்டு இருக்கிறேன். சீக்கிரமா அவனுக்கு ஒரு முடிவு கட்டுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
ஏமா ஏமா நிறுத்துமா ஒரு நிமிஷம். என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லாம நீ பாட்டுன்னு ஜெயில பிடிச்சி போடு ஜெயில பிடிச்சி போடுன்ற, யாரை பிடிச்சி போடணும், என்ன விஷயம் தெளிவா சொல்லுமா.
அது வந்து மேடம், மேடம் என் பொண்ணுக்கு ஒருத்தன் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான் மேம். அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது என் பொண்ணு காப்பாத்துங்க மேடம். அவனை சீக்கிரமா ஜெயில பிடிச்சி போடுங்க மேடம்.
ஏமா ஏமா நீ பாட்டுன்னு இப்படிலாம் சொன்னா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கம்மா. முதல்ல உங்க பொண்ணுக்கு என்ன நடந்தது, எங்க நடந்தது, யாரால நடந்தது, எப்போ நடந்தது, இந்த விஷயத்தெல்லாம் முதல்ல விலாவரியா சொல்லுங்க. ஆமா, முதல்ல சம்மந்தப்பட்ட பொண்ணு எங்க?
அவ வந்தா சீனே மாறிடும். மேடம், என் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் வர்றதுக்கு பயப்படுறா மேடம். அதனால தான் நான் அவளை கூட்டு வரல. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் மேடம்.
சரி சரி, நீங்க முதல்ல எங்க இருந்து வரீங்க, உங்க பேர் என்ன?
மேடம், என் பேர் சாவித்ரி மேடம்.
சரி சரிம்மா, நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் சரியாகாது. சம்மந்தப்பட்ட பொண்ணு நேரில் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாதாம்மா எங்களால் ப்ராப்பராக ஆக்ஷனே எடுக்க முடியும்.
மேடம், என் பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு பயப்படுறா மேடம்.
பாருங்கம்மா, நாங்கள் யாரையும் அவமானப்படுத்த மாட்டோம். பெண் போலீஸ் ஆஃபீஸர் மட்டும்தான் அவங்க கிட்ட பேசுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் தைரியம் சொல்லி ஸ்டேஷனுக்கு கூட்டு வரணும். அவங்க சரியான முறையில் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாதான் எங்களால் எஃப்ஐஆர் போட்டு ஆக்ஷன் எடுக்கவே முடியும்.
இல்ல மேடம், இந்த விஷயம் என் வீட்டுக்காரர் கூட தெரியாது. அதனால தான் நான் பயப்படுறேன். அதனால தான் நான் அவளை கூப்பிட்டே வரல.
சரி சரிம்மா, நான் அந்த பையன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணு கைப்பட ஏதாவது எழுதி கொடுத்துருக்கணும். நீங்கள் அவகிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கிட்டு வரீங்களா?
மேடம், நான் எழுதி கொடுக்குறேன் மேடம். அவன் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் மேடம். ஏன் மேடம், அம்மா வந்து பொண்ணுக்காக லெட்டர் எழுதி கொடுத்தா ஏத்துக்க மாட்டீங்களா?
அதுக்காக சொல்லலைங்க. ரீசெண்டாக கூட இப்படி தான் ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு நாங்கள் ஆக்ஷன் எடுத்தோம். கடைசியில் அந்த பொண்ணு எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை, எங்கள் அப்பா அம்மா போய் சொல்லிட்டாங்க, அவன் மேலே வாண்டடாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பிளேட்டை மாற்றி பிடிச்சி உங்களுக்கு தான் மேலே இடத்துல இருந்து ஒரே திட்டு, எதுவும் விசாரிச்சு செய்ய மாட்டீங்களா, ப்ராப்பராக எல்லாத்தையும் எழுதி வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டு எங்களை தான் திட்டுட்டாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், பொண்ணு கைப்பட எழுதின ஒரு லெட்டர் இருந்ததுன்னா போதும், நாங்கள் கொஞ்சம் தெளிவாக இந்த விஷயத்தில் இறங்குவோம் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வாங்கிட்டு வரீங்களா இல்லை நான் உங்கள் கூட வந்து உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுக்கிட்ட நானே பேசி லெட்டர் வாங்கட்டுமா?
என்ன இது, இவங்க சட்டுன்னு கேஸ் எடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்கன்னு பார்த்தா வள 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 வளன்னு பொண்ணுகிட்ட கையெழுத்து வேணுவா, பொண்ணுகிட்ட லெட்டர் வேணுவான்னு இதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஐயே, இவங்க வீட்டுக்கு வந்தா சரி வராதே, நாமளே ஏதாவது பண்ணுவோம்.
ஏமா ஏமா என்னம்மா இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒன்று நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, இல்லை நான் வரேன்.
இல்ல இல்ல மேடம், இல்ல அதெல்லாம் வேணாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், இருங்க நானே போய் என் பொண்ணுகிட்ட லெட்டர் எழுதி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அப்புறம் நல்லா தெளிவாக எழுதி வாங்கிட்டு வாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு இப்படி அலைஞ்சிட்டு இருந்தால் சரி வராது. எங்கே நடந்தது, எப்போ நடந்தது, யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்கன்றதெல்லாம் தெளிவாக எழுதி வாங்கிட்டு வாங்க. நாங்கள் உடனே ஆக்ஷன் எடுக்கிறோம்.
சரிங்க மேடம், எல்லாத்தையும் தெளிவா எழுதி வாங்கிட்டு வரேன் மேடம். ரொம்ப நன்றி மேடம்.
பட்டுன்னு வேலையை முடிச்சு அவன் உள்ளத்துக்கு போடலான்னு பார்த்தா இப்படி ஒரு சிக்கல் வந்துருச்சு. இவ கைப்பட லெட்டரை எழுதி கொடுப்பாளா? எழுதி கொடுக்கலன்னா அவ்வளோதான் உள்ள. ஏய் எழுதுடி, நான் சொல்ற மாதிரி எழுது, இல்ல இங்கே கழுத்து எடுத்துக்கிட்டு செத்துருவேன்.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, வேண்டாம்மா, இதெல்லாம் வேண்டாம்மா, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்கம்மா. நீங்கள் சொல்கிறத தான் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏம்மா இப்படி பண்ணுறீங்க?
நான் உன்னை இதெல்லாம் கேட்டனா? நான் உன்னை ஏதாவது கேட்டேனா? இப்ப நான் சொல்ற மாதிரி எழுது.
அம்மா வேண்டாம்மா, சொன்னால் கேளுங்கம்மா. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க லைஃபே போயிடும். அதுக்கப்புறம் அவங்க நினைச்ச வேலைக்கு அவங்க போகவே முடியாதும்மா. நான் தான் நீங்கள் எது சொன்னாலும் கேட்குறேன்னு சொல்கிறேன்லம்மா.
இப்ப கூட அந்த பையனுக்காக தான் யோசிக்கிறல்ல நீ? பெத்த அம்மா கத்திய கையில வச்சுக்கிட்டு நிக்கிற, ஏன் வேலை உனக்கு கொஞ்சம் கூட கருணவே வரல? இதுல இருந்தே தெரியுதுடி நீ எப்படிப்பட்டவனு. இது எழுது, இப்ப நான் சொல்ற மாதிரி எழுது. ஐயோ இந்த ராட்சசி என்ன பண்றாலோ தெரியலையே என் பிள்ளைய போட்டு. அவ தான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறேன்றாளே, ஏன்டி அவளை போட்டு தொல்லை பண்ற? கடவுளே, இது உனக்கே அடுக்குமா, என் பிள்ளைய காப்பாத்து. ஏ ஜனனி, நீயும் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கியே, உங்க அப்பாவுக்கு ஒரு போன் போடாண்டி.
பாட்டி என்கிட்ட ஃபோன் இல்லை, அம்மா வச்சிருக்காங்க அவங்க ஃபோனை.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? இப்படியே போனா அந்த பிள்ளைய அடிச்சே கொன்னுடுவாளே. ஜனனி, எதிர்க்க மாதிரியாத்த வீட்டுல போய் போன் வாங்கி வந்து பேசாண்டி, உங்க அப்பனுக்கு சீக்கிரமா சொல்லணும்டி, இல்லைன்னா இந்த ராட்சசி என்ன பண்ணுவானே தெரியலடி.
பாட்டி அங்கே போனால் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்க.
ஏய் உங்க அக்கா வாங்க அடிச்சே கொன்னுடுவா போல இருக்குடி, சீக்கிரம் போடி.
ஆ சரி பாட்டி.
அத்தை யாரு? அத்தை நான் தான் ஜனனி. வாமா வா, கதவு திறந்துதான் இருக்கு. வாமா ஜனனி, என்ன இந்த பக்கம் ஸ்கூல் இல்ல?
இல்லை அத்தை, எக்ஸாமுக்கு லீவ் விட்டுருக்காங்க, படிக்கணும்.
என்னம்மா விஷயம், என்ன வேணும்?
அத்தை ஃபோன் கொஞ்சம் கொடுங்களேன், அப்பா கிட்ட பேசணும்.
ஏண்டி வீட்டுல திரும்பவும் பிரச்சனையா? உங்க அம்மா ஏண்டி பாட்டிக்கிட்ட எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா?
அத்தை இது அது இல்லை, கொஞ்சம் ஃபோன் கொடுங்களேன் அர்ஜென்ட் அத்தை.
சரி எதா இருந்தா என்ன, இந்தடியே. என்னடி உங்க அப்பா எடுத்தாரா இல்லையா?
இல்லை அத்தை, அப்பா ஃபோன் எடுக்கல.
அவர் இந்நேரம் எங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரோ? எங்கன்னா அந்த மனுஷனை நிம்மதியா வண்டி ஓட்ட விடுறீங்களாடி நீங்க? பாவண்டி அவரு.
யாரும்மா பாவம்?
வேற யாரு, எல்லாம் இவங்க அப்பா தான்.
ஏமா ஜனனி என்னாச்சு?
வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அம்மா அக்காவை போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா, அதான் பாட்டி அப்பாவுக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க.
அது என்னவோ தெரியல, உங்க அம்மாக்கு ஒரு நாளைக்கு யார்கிட்டயாவது வம்பு வாங்கலன்னா தூக்கம் வராது போல. என்ன உங்க அப்பா போன் எடுத்தாரா இல்லையா?
இல்லைங்க ஃபோன் எடுக்கல. அவர் இப்போ எங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காரோ?
சரி இரு, நான் போட்டு பாக்குறேன்.
இந்தாங்க அத்தை உங்கள் ஃபோனு.
இல்லம்மா எடுக்கலம்மா. சரி மதி, நீ போய் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வா.
சரிங்க.
அம்மா வேணாம்மா வேணாம்மா, ஏம்மா இதை என் மேலே ஊத்துற?
பயம் வருது இல்ல, வருது இல்ல, எழுது எழுது.
அம்மா வேண்டாம்மா.
சாவித்ரி, ஐயோ இவ எதுக்கு இங்க வந்தா? ஏ என்னடி ஆளை காணோம்? அப்ப வரேன்க்கா வரேன்க்கா. ஏய் வெளியில வரணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான் உனக்கு. நான் வரதுக்குள்ள துணியெல்லாம் மாத்திட்டு வேற பேப்பர்ல நான் சொன்னதை எழுதி வைக்கணும். இன்னைக்கு இந்த லெட்டர் எழுதாம நான் உன்னை விட மாட்டேன். சொன்னதெல்லாம் செய்யு, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்.
நான் இப்போ என்ன பண்ணுவேன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னை காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்களா? கடவுளே.
ஏம்மா என்னாச்சு? என்ன சண்டை?
அது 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 வந்துமா. அக்கா என்ன விஷயம்?
என்ன விஷயமா? என்னடி வீட்டில் சண்டை?
சண்டையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஆ, சண்டை இல்லாம தான் உன் பொண்ணு ஃபோன் பண்ணுறதுக்கு வந்தாளா?
போனா யாருக்கு ஃபோன் பண்ண வந்தா?
என்னடி யார் வந்தா என்ன வந்தா யாருக்கு ஃபோன் பண்ண வந்தா இன்னும் கேள்வியை கேட்டுனுக்குற?
இல்லம்மா மதி, நான் தான் ஃபோன் பண்ண அனுப்பிச்சேன்.
அதானே பார்த்தேன், எல்லாம் இவங்க வேலை தானா?
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, எப்போதும் நடக்கிறது தான். உடனே ஃபோன் பண்ண சொல்லி ஆள் அனுப்பிச்சிட்டாங்களா?
சரி சரி, நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். அம்மா ஃபோன் பண்ண சேகர் எடுக்கல, ஏதோ வேலையாக இருப்பாங்க போல. திரும்ப கூப்பிட்டாக்கா நான் எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
மதி,
என்னங்க?
சேகர் ஃபோன் பண்ணியிருக்காங்க பாரு, இந்தா கொடு அவங்க கிட்ட.
ஐயா, இந்த கேள்வி சொல்லிட்டா என்ன பண்றது? இந்தாங்கம்மா. அக்கா அக்கா அதை அதை என்கிட்ட கொடுங்கக்கா. ஏங்க
ஏ என்ன சாவித்ரி, என்ன பிரச்சனைங்க?
பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ சுந்தரம் சார் சொன்னாரே.
ஒண்ணும் இல்லைங்க, எப்போதும் போலதான் நானும் உங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஜனனி உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டா.
என்னது சும்மா பேசிக்கிட்டு இருந்தியா? நீ சும்மா பேசும்போதே எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியும். உன்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, எனக்கு கொஞ்சம் நிம்மதியா வேலை செய்ய விடு. நான் நாளைக்கு சாயங்காலம் வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க, நான் எதுவும் பண்ணல. போதுமா?
ம் சரி வை.
இந்தாக்கா பேசிட்டக்கா.
யாரு? சுந்தரம் அங்கிள் மாதிரி தெரியுது. இதான் நல்ல சான்ஸ். சாவித்ரி அப்போ நான் வரேன். அங்கிள் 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 போயிடாதீங்க அங்கிள், என்னை காப்பாத்துங்க அங்கிள். ஆண்டி ஆண்டி நீங்கள் சொல்லுங்க aunty, please aunty.
Urmi என்னம்மா, எழுந்து எழுந்துரு.
Uncle please uncle, எங்கள் அம்மா என்ன அடிக்கிறாங்க, பொய்யான புகார் கொடுக்க சொல்கிறாங்க. ப்ளீஸ் அங்கிள், நீங்கள் தான் உங்ககிட்ட இருந்து என்னை காப்பாற்றணும். என்ன சாவித்ரி, நீ பண்ணுறதெல்லாம் சுயநினைவோட தான் பண்ணுறியா என்ன? பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம அவளை போட்டு இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்க. அவ சின்ன பொண்ணு, வயசு கோளாறுல ஏதோ பண்ணிட்டா. நீ தானே ஒரு பெத்த தாயா இருந்து அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ சீரியல்ல வர வில்லிங்க மாதிரி என்னென்னவோ பண்ற.
வில்லி மாதிரி இல்ல, வில்லியே தான். யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? நம்ம பொண்ணுக்கு என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த பையன் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்ற. சினிமால கட்டுற மாதிரி நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஆக்ஷன் எடுத்து அந்த பையனை தூக்கி உள்ள போட்டுருவாங்களா? என்னதான் நீ போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் விசாரிப்பாங்க. உன் பொண்ணுகிட்ட விசாரிப்பாங்க, மத்தவங்க கிட்டயும் விசாரிப்பாங்க. உண்மை தெரிஞ்சுதான் மூஞ்சி எங்க எடுத்துன்னு போய் வச்சுக்குவேன். நீ அவசரப்பட்டு பண்ற தப்புல அந்த பொண்ணை எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்த போறியா?
இததான்ப்பா நான் எவ்வளவோ சொல்றேன், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல பாவ. நிறுத்துங்க, சும்மா எல்லாம் என்னையே கேள்வி கேட்டு என் மேல எல்லாம் தப்பி சொல்லாதீங்க. அவன் ஒரு சாதாரண பூக்காரியோட மகன், அவனுக்கு ஏன் பொண்ணு கேக்குதா?
என்னது சாதாரண பூக்காரி மகனா? அப்ப பெரிய இடத்து பையனா இருந்தா உன் பொண்ணு நீயே பாயில் ஏதோ வந்துட போகுது.
ஏங்க நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க.
என்ன அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க. இவன் பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கா. பூக்காரி பையன் அவன் அவன்னு.
அவ புத்தியே அப்படிதான்ப்பா, அவெல்லாம் திருந்தவே மாட்டா. நீ என்ன சொல்றன்றதையே புரிஞ்சிக்காம என்னென்ன பேசுறா பாரு. ஏன் புத்திக்கு என்ன? நான் தான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் பூரா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அத மாதிரி என் பொண்ணு ஒரு பூக்காரியோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை பூரா கஷ்டப்படணுமா?
ஏ என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கிறியா சாவித்ரி?
நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. எனக்கு ஆத்திரம் அடங்கல, அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட மாட்டேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருவியா நீ? ஆ போய் கொடு. நானே வந்து போலீஸ் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். நீ உன் பொண்ணை மிரட்டி தான் இந்த லெட்டரை எழுத வச்சிருக்கன்னு.
இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா அக்கா, நீங்களே இப்படி பேசுறீங்க? அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தானே எனக்கு உதவி செய்யணும்.
இங்க பாருமா சாவித்ரி, உனக்கு உண்மையிலே ஏதாவது பிரச்சனைனா நாங்க கண்டிப்பா வந்து உதவி செய்வோம். ஆனா நீ பண்ற அநியாயத்துக்கெல்லாம் கூட வருவன் மட்டும் எதிர்பார்க்காத.
சாவித்ரி, அவங்க சொல்றதை புரிஞ்சுக்காமா. அவங்க ஒண்ணும் நமக்கு எதிராக பேசல, உன் பொண்ணுடைய நல்லதுக்காக தான் பேசுறாங்க. தயவு செஞ்சு என்ன சொல்றாங்கன்றது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோ.
இங்க பாருமா உர்மி, இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா? காதல் பண்ற வயசா இது? படிக்கிற வயசுமா, நல்லா படிச்சு அப்பா அம்மாக்கு உதவியா இருக்கணும்.
ஆமா உர்மி, நீ ரொம்ப சின்ன பொண்ணு. இப்போ உனக்கு அதுக்கான பக்குவமே இல்லை. உனக்கு இப்போதைக்கு வெறும் படிப்பு மட்டும்தான் முக்கியம். அதுல ஃபோக்கஸ் பண்ணு. ஆண்டி, அங்கிள், என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். எனக்கு இனிமே படிப்பு மட்டும்தான் முக்கியம். என்னை நம்புங்க, அதுவே எனக்கு போதும்.
நம்பாதீங்க நம்பாதீங்க, அப்படி நடிக்கிற அந்த பையன் எல்லாம் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கான்.
சும்மா நிறுத்து சாவித்ரி, சொன்னதே சொல்லிட்டு இருக்காத. அந்த பையன் சொல்லி கொடுத்ததாவே இருக்கட்டும். அதான் இப்போ அவ சரின்னு சொல்லிட்டால, அதுக்கப்புறம் ஏன் மேல மேல அதையே பேசுற? சாவித்ரி, வருத்தப்படாத. பிள்ளைங்க தப்பு செய்யறதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிறது தான். அதை எடுத்து சொன்னதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்கிச்சுன்னா அதை நம்பி நம்ம ஏத்துக்கணும். அதை விட்டுட்டு அதையே சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அந்த பிள்ளைங்க தப்பான வழியில தாம்மா போகும். நீயே சொல்லு, அவ என்ன மற்ற பசங்களை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு நான் செய்யறதா செய்வேன் அப்படின்னு உங்ககிட்ட எதிர்த்து பேசியிருப்பாள? நீ சொன்னதை கேட்டுக்கிட்டு அமைதியா தானமா இருக்கிறா. அப்புறம் ஏன் அவளை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துற?
இங்க பார் சாவித்ரி, பிள்ளைங்களோட எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு எதுவா இருந்தாலும் பண்ணு. அதை விட்டுட்டு உன் வீம்புக்கும் வீராப்புக்கும் அவங்களோட வாழ்க்கையை அழிச்சிடாத. ஊர்மி, நான் போயிட்டு வரேன். அம்மா, நான் கிளம்புறேம்மா.
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. என்னாகுமோ ஏதாகுமோ நினைச்சு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்க வந்தீங்க, ரொம்ப நன்றிப்பா.
இதுல என்னம்மா இருக்கு? ஊர்மி என் பொண்ணு மாதிரி தானே. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனா விட்டுடுவேனா? ஆ, கவலைப்படாதீங்க. நாளைக்குள்ள சேகர் வந்துருவாரு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிறேன். சரி, நான் கிளம்புறேம்மா.
சரி உர்மி, அப்படி நானும் கிளம்புறேன். நான் சொன்னதெல்லாம் உனக்கு புரிஞ்சுதுல்ல? அம்மா எது பேசினாலும் அமைதியா இரு. திட்டினா கூட வாங்கிக்கோ, எது பேசாத, புரியுதா? சரிங்க ஆண்டி, ரொம்ப thanks. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும். சாவித்ரி, கோவப்படாம அமைதியா இரு. சரி, நான் போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேம்மா. ஏதாவதுன்னா எனக்கு கூப்பிடுங்க.
ம் சரிம்மா. ஏக்கா ஒரு நிமிஷம்.
என்னடி?
என்னை மன்னிச்சிடுக்கா, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்தேன். நல்ல வேளை நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எனக்கு நல்லபடியாக புத்தி சொன்னீங்க. நான் இதுக்கப்புறம் சரியாக நடந்துக்கிறேக்கா. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் சொல்ல வேண்டாம், அண்ணன்கிட்டே சொல்லி வைங்க.
சரிடி, நீ புரிஞ்சுக்கிட்டல, அதுவே போதும். அவர்கிட்ட நான் சொல்கிறேன், ஃபோன் பண்ணி எதுவும் சேகர்கிட்ட சொல்ல வேண்டான்னு.
ம் சரிக்கா, ரொம்ப நன்றி.
சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கிளம்புறேன். உர்மி, நான் போயிட்டு வரேன். சரிங்க ஆண்டி. அம்மா நான் வரேம்மா.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றி. தேவையில்லாம என் பொண்ணு விஷயத்துல வந்து என்னையே அவமானப்படுத்திட்டீங்கல்ல. இருங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நாள் இருக்கு. பாவம் புள்ள எம்மா அடி வாங்கிடுச்சு. உங்க அப்பா இருந்திருந்தா ஒரு அடி உன் மேல விழுந்திருக்குமா? ராட்சசி கணக்கா போட்டு அடிச்சிட்டாளே என் புள்ளைய. தூங்குடா அம்மா, நீ இதுக்கப்புறம் எதுக்கும் கவலைப்படாத. பாட்டி நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ஜனனி!
ஆ பாட்டி.
மாத்திரையும் கொஞ்சம் தண்ணியை எடுத்துன்னு வாயம்மா, போட்டுட்டு நானும் படுக்கிறேன்.
ஆ இந்த வரேன் பாட்டி. ம் இந்தாங்க பாட்டி.
ஆமாண்டா, அந்த பையன் என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறான் தெரியுமா? அப்படியே கேட்டுட்டு வந்து என்கிட்ட நடிக்கிறாடா. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவனுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும்டா.
என்ன அம்மா சத்தம் மாதிரி கேட்குது? யாருக்கே பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, இதுக்கப்புறம்லாம் நான் அவளை நம்பவே மாட்டேன். அதுக்கு தான் தம்பி நான் அப்பவே சொன்னேன், அவ பன்னெண்டாவது முடிச்ச கையோட உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிருந்தனா இந்நேரம் இந்த பிரச்சனையில எல்லாம் போயிருப்பாள் அவ. நீ தான் கல்யாண வயசு இன்னும் வரல, பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட்ட. இப்ப பாரு என்ன பண்ணிட்டு வந்து நிக்கிறான்னு. இப்ப கூட ஒன்றும் கெட்டு போயிடல. நீ நாளைக்கே கிளம்பி வா, உங்க மாமா கிட்ட பேசி அடுத்த வாரத்திலே கல்யாணத்தை முடிச்சிடுவோம்.
ச்சே, அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்களோ?
ம் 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 சரிடா தம்பி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா நீ நாளைக்கு காலையில கிளம்பி வா, ஏன் அந்த பையன் பேர்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவோம். அதெல்லாம் வேணாம், அவ என்ன எழுதுறது, நான் எழுதுறேன். அவ கையெழுத்தையும் நானே போட்டுடுறேன். அப்படியே எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து என் பொண்ணு தான் எழுதுனான்னு சொல்லிடுவோம். அவனை தூக்கி உள்ள போடட்டும், அப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் தொல்லை இல்லாம இருக்கும். உனக்கு தான் நிறைய போலீஸ்காரங்களை தெரியுமேடா, அவங்க கிட்ட சொல்லி அந்த பையன் மேல ஏதாவது ஒரு பெரிய கேஸ் தூக்கி போடுங்க. அவன் வெளியிலேயே வரக்கூடாது. அப்பதான் நீயும் ஊர்மியும் நிம்மதியா வாழ முடியும்.
ச்சே, அம்மா என்னை நம்பவே இல்லை. ஆண்டி முன்னாடியும் அங்கிள் முன்னாடியும் என்னை நம்புற மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. கடைசியில் உங்கள் தம்பிக்கு என்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நாசம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இதுக்கெல்லாம் நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன். வெங்கட் மேலே பழிய போட்டு அவங்க வாழ்க்கையை அழிச்சிட்டு உங்க கூட நான் நிம்மதியாக வாழ்வேன்னு நினச்சிங்களா? செத்தாலும் சாவனே தவிர அதை மட்டும் செய்ய மாட்டேன். இல்லை இல்லை, அந்த மாதிரி முடிவெல்லாம் நம்ம எடுக்கவே கூடாது. எல்லா தப்பையும் பண்ணிட்டு இவங்கெல்லாம் உயிரோட இருக்கிறாங்க, நாம ஏன் சாகணும்? ஏன் வெங்கட் ஏன் கஷ்டத்தை அனுபவிக்கணும்? கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் என் வெங்கட்டை ஜெயிலில் பிடிச்சி போட எந்த எல்லைக்கு வேணால் போவாங்க. ஆனால் அது அவரோட ஃப்யூச்சரை தான் ஸ்பாயில் பண்ணும். இல்லை, அந்த மாதிரி உங்களுக்கு நடக்க நான் விட மாட்டேன் வெங்கட். என்ன வச்சு தானே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க? நானே வெங்கட் கூட போயிட்டா நீங்கள் யாரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் போகிறேன்.
எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி தூங்குற பாரு, அமுக்கணும் கழக மாதிரி. இருடி, நாளைக்கு பொழுது விடிட்டும், என் தம்பி வந்ததுக்கு அப்புறம் இருக்குது உங்களுக்கு. எப்பா, இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கேயும் இங்கேயும் நடந்து நடந்து காலை வலிக்குது. படப்போம்.
பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி, எனக்கு வேற வழி தெரியல. வீடு வீடுன்னு கிளம்பி வந்துட்டேன். என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ம், எந்த வீடுன்னு வேற தெரியல. ஒரே இருட்டா இருக்கு, பயமா வேற இருக்கு. வெங்கட் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஆனா இந்த நேரத்தில் எதுக்கு என்னன்னு கேட்பாரே, என்ன சொல்றது? வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொன்னா கண்டிப்பா என்னை ஏற்றுக்க மாட்டாரு. எது எதையாவது சொல்லி திரும்ப அங்கேயே இட்டுட்டு போய் விட்டுடுவாரு. பேசாம நம்ம நேராக போய் அவங்க அம்மா கல்ல விழுந்துருவோம். அவங்களுக்கு தான் நம்ம சொல்றது என்னன்னு புரியும். எந்த வீடுன்னு வேற தெரியல. இதே மாதிரி தான் இருக்கும். ஆனா இது இல்லை. வீடு மாறி போய் யார் வீட்லயாவது போய் கதவை தட்டிட போறேன். கடவுளே, எப்படியாவது என்னை என் வெங்கட் கிட்ட இட்டுட்டு போய் சேர்த்துடுங்க.
எப்பா எப்பா வெங்கட, டீ போட்டேன் பாரு, சூடா குடி வா.
ம் சரிம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்.
ஏன்பா தூக்கம் வந்தா தூங்காம்பா, நான் அலமேலு கூட போய்க்கிறேன். இன்னும் போயிருக்க மாட்டாங்க, மணி நாலு தான் ஆகுது. நான் வேணா அவங்க கூட போயிடவா?
அதெல்லாம் வேணாம்மா, நானே வரேன், கொஞ்ச நேரம் இருங்க.
இவன் ஒருத்தன் சொல்றதையும் கேட்க மாட்டான். இன்னமும் இப்பதான் நான் புதுசா பூ வாங்க போற மாதிரி கூட வரேன்றான். யாரடி அவ? நான் தான் என் புள்ள கூட கடைக்கு போறேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எவ வந்து கதவை தட்டுறா? ஆ ஆ, வரேன் இருங்கடி. வெங்கட், கதவை திறங்க.
உர்மி, நீயா?
என்னப்பா சொல்ற, அந்த பொண்ணா?
ஆமாமா, அவ வயசு மாதிரி தான் கேக்குது.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
உர்மி, என்ன இதெல்லாம்?
ஏமா முதல்ல உள்ள வாமா, யாராவது பார்த்துட்டு போறாங்க.
வெங்கட் ப்ளீஸ் வெங்கட், என்ன திரும்பி போன் மட்டும் சொல்லிடாதீங்க.
ஏன் லூசு, அம்மா கூட ஏதோ சண்டையா? நான் தான் அவ்வளவு சொன்னனே, எது சொன்னாலும் பொறுத்து போ, எதுவும் பேசிக்காதுன்னு சொன்னல, ஏன் இப்படி அவசரப்படுற?
வெங்கட், வீட்ல என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாதீங்க.
ஐயோ, என்ன வேணா நடந்திருக்கட்டும், நீ ஏன் இப்ப அவசரப்பட்டு இங்க வந்த?
இங்க வராம நான் எங்க போவேன்? ஆத்துலயோ குளத்துலயோ இல்ல கடலையோ எங்கேயாவது விழுந்து சாகவா?
ஏம்மா ஏம்மா, நீ வீட்டுக்கு வந்ததையே என்னால தாங்கிக்க முடியல. இதுல எதை எதையாவது பேசி என்னை மேலும் பயமுறுத்தாதம்மா. இப்படி பைய தூக்கிட்டு வர அளவுக்கு என்னதாம்மா நடந்துச்சு? அது வந்து எங்க அம்மாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. இருமா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். அதுக்காக பைய தூக்கிட்டு ஓடி வந்துருவியா? வெங்கட், முதல்ல இவளை இட்டுட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வா. நம்ம தெருவுக்காரங்களே யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான்.
இல்ல, நான் போக மாட்டேன். ப்ளீஸ் என்ன போக சொல்லாதீங்க அத்தை, ப்ளீஸ்.
ஏமா, நீ செய்யற தப்பு உனக்கு ஏதாவது புரியுதா? ரெண்டு பேரும் விருப்பப்படுறீங்கன்றதுக்காகவே உங்க அம்மா என் புள்ள மேல பொய் புகார் கொடுக்க ஏற்பாடு பண்றாங்க. இதுல நீ இங்க வந்துட்டேன்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ தெரியல. போமா முதல்ல வீட்டுக்கு.
ஆ, என்ன இவங்க சொன்னா புரிஞ்சுக்குவாங்கன்னு பார்த்தா இவங்களும் எப்படி பேசுறாங்க? வெங்கட், நீங்களும் என்ன புரிஞ்சுக்கலையா? என்ன வீட்டுக்கு தான் இட்டுட்டு போய் விடுவீங்களா?
உர்மி, அவசரப்படாத, தயவு செஞ்சு சொல்றதை புரிஞ்சுக்கோ. அம்மா நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
போதும், உங்களை போய் நம்பி வந்த பாரு, என்ன சொல்லணும்? எங்க அம்மா என்ன எவ்வளவு அடிச்சாங்க தெரியுமா? அப்ப கூட உங்க மேல இருக்க அன்பு எனக்கு கொஞ்சம் கூட குறையல. உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க லெட்டர் எழுத சொன்னாங்க, அதுக்காக என் மேல கெரோசனை கூட ஊத்துனாங்க. அப்ப கூட நான் உங்களுக்கு எதிராக எதுவுமே எழுதி கொடுக்கல. எவ்வளவு பேச்சு, எவ்வளவு அடி, இதெல்லாம் எதுக்காக? உங்களுக்காக தானே தாங்கிக்கிட்டேன். நீங்க சொன்ன மாதிரி தானே பொறுமையா இருந்தேன். அதெல்லாம் எதுக்காக? படிச்சு முடிச்சதும் வீட்டில் சொல்லி நம்ம ரெண்டு குடும்ப சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கே வழி இல்லாத போது நான் எப்படி அங்க இருப்பேன்? அடுத்த வாரமே எங்க மாமா கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏமா, அது எப்படிம்மா ஒரு வாரத்துல கல்யாணம் பண்ணுவாங்க? இதெல்லாம் ஒரு காரணமா?
இல்லத்த, நான் பன்னெண்டாவது படிச்சு முடிச்சப்பயே எங்க மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க அம்மா எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அப்போ எனக்கு சரியான வயசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அந்த கல்யாணம் தள்ளி போச்சு. இப்போ இந்த விஷயம் எல்லாம் நடந்தது தெரிஞ்சிடுச்சுல்ல, கண்டிப்பா எங்க அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது எங்க மாமா கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி எங்க அப்பா கிட்ட என்னென்னத்தையோ சொல்லி அவரையும் மாத்திடுவாங்க.
அப்ப நீங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்கியா?
ஆமா அத்தை, இன்னைக்கே எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க.